வணக்கம். PHOENIX MEDIA. உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. தமிழ்நாடு முழுவதும் பொது இடங்களில், தேசிய மாநில நெடுஞ்சாலை, உள்ளாட்சிக்கு சொந்தமான இடங்களில் அனைத்து கட்சி சமுதாய அமைப்பு சார்பில் நிரந்தரமாக பொருத்தப்பட்டுள்ள கொடிக்கம்பங்களை பன்னெண்டு வாரத்திற்குள் அகற்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி உத்தரவிட்டிருந்தது. தவறினால் சம்பந்தப்பட்ட கட்சி மற்றும் அமைப்புகளுக்கு நோட்டீஸ் வழங்கி கொடுங்கம்பலை அகற்ற வேண்டும் என இதற்கு உண்டான செலவுகளை சம்பந்தப்பட்ட கட்சி அமைப்புகள் வசூல் செய்ய வேண்டும் அப்படி உத்தரவு இட்டிருக்காங்க. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியருக்கு உட்பட்ட நகராட்சி மாநகராட்சியில் பாருங்கள், ஆவடி மாநகராட்சி கண் எதிரே கொடி கம்பங்கள் இருபது முப்பதுக்கு மேற்பட்ட கொடி கம்பங்கள் இன்று வரை அகற்றாமல் இருக்குதுங்க. திண்ணனூர் நகராட்சியில் இது சம்மந்தமாக எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை, மெத்தன போக்காக இருக்காங்க. திண்ணனூர் ஆணையர் பார்த்திங்கன்னா மெத்தன போட்டாக இருக்காங்க. அப்போ கலெக்டர் சொல்கிற உத்தரவே மதிக்க மாட்டேன்றாங்க திண்ணனூர் நகராட்சி ஆணையர் கீர்த்தனா அவர்கள். பூந்தமல்லியிலே இதே போல் தான் பூந்தமல்லியிலையும் மெத்தன போக்காக இருக்காங்க. இப்போ பூந்தமல்லியில் பார்த்தீங்கன்னா அந்த நாணன்றவர் பார்த்தீங்கன்னா புறம்போக்கு இடத்துல பில்டிங் கட்டுறாரு, கண்டோன்மெண்ட் ஏரியாவில் பில்டிங்கை கட்டுறாரு. அந்த பில்டிங் மேலே நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க ஆணையர். இதே போல் தான் வந்து பூந்தமல்லி, ஆவடி, திருவேற்காடு போன்ற இடங்களை வந்து கட்சி கொடி கம்பங்களை அகற்றப்படாமல் மெத்தனமாக இருக்காங்க. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வந்து இதை கவனம் எடுக்கணும். கவனம் எடுத்து.